தை மாதம் அப்படின்னாலே முருகருக்கு நிறைய விசேஷங்கள் வரும். தைப்பூசம், தை கிருத்திகை. அந்த வகையில தை கிருத்திகையின் சிறப்புகள் என்ன? பெண்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும்?
கிருத்திகைனாலே முருகப்பெருமானுடைய விஷயத்தை தான் அடிப்படையாக செய்வார்கள். ஆனால் இந்த தை கிருத்திகை அப்படின்றது இன்னொரு மிக முக்கியமான ஒரு நாள். சகோதரன்கிட்ட இருந்து சீர் வாங்கணுன்றத நான் நிறைய அறிவுறுத்தினதுனால நிறைய வீட்டுக்கு சீர் வந்துருச்சு.
<laughs> ம்.
ஆனால் அதற்கு மறுபலனாக நம்ம செய்யணும்னா எல்லாம் யூட்ரஸ் எடுக்கணும், அல்லது யூட்ரஸில் கேன்சர் இருக்குது, இல்லை பிரெஸ்ட் கேன்சர் ஏதாவது இருக்குது, அல்லது பிளட் கேன்சர் ஏதாவது இருக்குன்னா திருமண தடை உள்ள அதிக ஆண்கள் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசானாலும் இன்னமும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா பெண் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
மறுப்பு. ம். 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 பெண் தான்.
அப்படிப்பட்ட ஆண்கள் ஒரு வேண்டுதல் நிறை வைக்கிறோம்னா அது ஆறு மாசத்துக்குள்ள நிறைவேற்றிடணும்.
ம்.
அது அது ஆறு மாசத்துக்குள்ள நிறைவேற்றவில்லை என்றால்
பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
குருஜி, இந்த தை மாசத்துல வரக்கூடிய நிறைய சுப நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தை மாதம் அப்படின்னாலே முருகருக்கு நிறைய விசேஷங்கள் வரும். தைப்பூசம், தை கிருத்திகை. அந்த வகையில தை கிருத்திகையின் சிறப்புகள் என்ன? பெண்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும்?
அதாவதுமா பொதுவாக அந்த தை கிருத்திகை அப்படின்னாலே கிருத்திகைனாலே முருகப்பெருமானுடைய விஷயத்தை தான் அடிப்படையாக செய்வார்கள். ஆனால் இந்த தை கிருத்திகை அப்படின்றது இன்னொரு மிக முக்கியமான ஒரு நாள். என்னன்னா சகோதரர்களுக்காக உடன் பிறந்த சகோதரிகள் விரதம் இருந்தால் சகோதரனுடைய ஆயுள் பெருகும்.
ஓ. ம், ம்.
சகோதரனுக்காக உடன் பிறந்த சகோதரிகள் விரதம் இருந்து ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன், அதுல வந்து புற்று தொடர்புடைய தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த புற்றுக்கு வந்து பால் தெளித்து விட்டு சகோதரனுக்காக விரதம் இருந்து அன்றைக்கு வந்து சகோதரனுக்கு வந்து புதிய ஆடைகள் வாங்கி கொடுத்தால் சகோதரனுடைய வாழ்வியல்ல ஒரு ஆண் புத்திரம் இல்லை.
ம். ம். ம்.
இல்லை அடுத்து வந்து இப்போ என்னன்னா என்னைக்குமே வந்து சகோதரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுடைய வாரிசு, அவர்கள் வழியில இருக்கக்கூடிய ஆண் வாரிசை சகோதரிகள் எப்படி பார்ப்பாங்கன்னா அவங்களுடைய அப்பாவுடைய அம்சமா பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த இடத்துல அந்த ஆண் சகோதரத்து ஆண் புத்திர பேர் வந்து உடன் பிறந்த சகோதரனுக்கு இல்லை என்ற பட்சத்தில் அதற்கு உடன் பிறந்த சகோதரி விரதம் இருந்து புற்றுக்கு பால் தெளித்து, அதாவது புற்றுல ஊத்தக்கூடாது, புற்றுல பாலை என்ன பண்ணணும், தெளிக்கணும்.
ம். ம். தெளிச்சிடணும். ம்.
தெளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம், பவள நிற குங்குமம் வந்து தெளித்து அங்கே வந்து புற்று மாரியம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வஸ்திரம், அதுக்கப்புறம் மாங்கல்ய சரடு, இது எல்லாமே என்ன பண்ணும்னா தானமாக கொடுத்துட்டு அந்த பூசாரிக்கு வந்து தேவையான காணிக்கை தட்சிணை நம்ம கொடுத்துட்டு சகோதரன் நல்லா இருக்கணும்னு வேண்டினால் நிச்சயமா சகோதரனுடைய குடும்பத்தில் வம்ச விருத்தி என்பது இருக்கும்.
ம். ம். இருக்கும். ம்.
இது வந்து ஒரு வலுவான ஒரு வழிபாடு.
ம்.
அதனால தை கிருத்திகை அன்னைக்கு கண்டிப்பா யாரெல்லாம் பெண்கள், ஏன்னா பொங்கல் அன்னைக்கு வந்து சகோதரன்கிட்ட இருந்து சீர் வாங்கணுன்றத நான் நிறைய அறிவுறுத்தினதுனால நிறைய வீட்டுக்கு சீர் வந்துருச்சு.
<laughs> ஆமா. ம்.
ஆனா அதற்கு மறுபலனாக நம்ம செய்யணும்னா இந்த தை கிருத்திகையில அதை பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புமா.
மறுப்பு. ம். ம்.
இது ஒரு புறம்.
ம்.
ரெண்டாவது வந்து தை கிருத்திகை. கிருத்திகைனா அடுத்து வந்து கிருத்திகை என்பதினுடைய குறியீடு வந்து வாள்.
ம்.
இந்த வாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யார் அதிகமாக வைத்திருக்கிறாங்கன்னா ஆண் தெய்வத்தை காட்டிலும் பெண் தெய்வத்துக்கிட்ட தான் நிறைய இருக்கும்.
ம்.
அதுல குறிப்பா துர்க்கை, இந்த மகிஷாசுர மர்தினி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க கையில வாள் இருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து உச்சமடைகிற கிரகம் யாருன்னா சந்திர பகவான்.
ம்.
அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் போது நாம துர்க்கைக்கு விரதம் இருந்தால் கர்ப்பப்பை தொடர்புடைய பிரச்சனை சீராகும்.
ம்.
யாருக்கெல்லாம் யூட்ரஸ் எடுக்கணும், அல்லது யூட்ரஸ்ல கேன்சர் இருக்கு, இல்லை பிரெஸ்ட் கேன்சர் ஏதாவது இருக்கு, அல்லது பிளட் கேன்சர் ஏதாவது இருக்குன்னா இவங்க தை கிருத்திகையில காலையிலிருந்து மாலை வரையும் வெறும் பழரசம் மட்டும் சாப்பிட்டுட்டு மாலை நேரத்துல துர்க்கைக்கு மஞ்சள் நிற புடவை தானம் அளித்து, மஞ்சள் நிற புடவையா இருக்கணும், பார்டர் வந்து ரெட் கலர்ல இருக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி வஸ்திரத்தை தானம் கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. துர்க்கைக்கு வந்து எலுமிச்சம்பழ மாலை, நெல்லிக்காய் மாலை, இதை வந்து மாலையாக ஆலயத்திலே அமர்ந்து யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரோ அவர் கோர்த்து தானம் கொடுத்தால் இதற்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ம்.
இது அடுத்து இப்போ நம்ம முருகப்பெருமானுக்கு வரலாம், சரிங்களா?
ம். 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 ம்.
ஆஹ் இப்போ தை கிருத்திகை அப்படின்னா முருகனுக்கு யார் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னா சொத்து பிரச்சனை தீர்க்கும் தை கிருத்திகைன்னு வச்சுக்கலாம் இதை, ஓகேவா?
ஓகே. ம்.
யாருக்கெல்லாம் இந்த சொத்து முடக்கங்கள், பாகப்பிரிவினை பிரச்சனை, தன் பக்கம் நேர்மை இருந்தும் அந்த சொத்துக்களை நம்மளால அனுபவிக்க முடியாமல் தனக்கான ஷேர் கிடைக்காம இருக்கும் தெரியுமா, இவர்கள் எல்லாம் பாலமுருகனுக்கு விரதம் இருக்கணும்.
ம். ம்.
நிறைய பேர் கிருத்திகைனாலே வந்து வள்ளி தெய்வசேனா முருகனுக்கு போய் இருப்பாங்க.
ஓ! ம்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமண பிரச்சனைக்கு தான் அவருக்கு அப்படி இருக்கணும்.
ம்.
நார்மலா நமக்கு கடன் பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, கடன் பிரச்சனை, வீடு பிரச்சனை.
ஆ.
இப்ப சிறுவாபுரினா வீடு கட்டலாம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஆமா. ம்.
சிறுவாபுரியில முருகன் எப்படி இருக்காரு? பாலமுருகனா இருக்கார்.
இருக்கு. ஆமா.
அது போல இந்த பாலமுருகனுடைய வழிபாடு நமக்கு சொத்துக்களுடைய சேர்க்கையை அதிகம் கொடுக்கும்.
கடனை வந்து உடனே அடைக்கும். திருமண தடைன்னு வரும்போது தான் வள்ளி தேவசேனாவோடு இருக்கக்கூடிய கம்பீரமான இளைஞர் நிலை தோற்றத்தில் உள்ள முருகனை வழிபடணும்.
ம்.
ஸோ கடன் பிரச்சனைக்கு, பொருள் பிரச்சனைக்கு எல்லாம் பாலமுருகன் வழிபாடு தான் சிறந்தது. பாலமுருகன் குழந்தை மாதிரி இருப்பார், தனியா இருப்பார்.
ம்.
பக்கத்துல வள்ளி தேவசேனா என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டார்கள்.
இருக்க மாட்டாங்க.
ஸோ இதுதான் இந்த தை கிருத்திகையில வழிபடுவது நல்லது.
ம்.
இவ்வாறு வழிபடுவதன் மூலம் வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும், அல்லது ஒரு தவறான வீட்டிலிருந்து ஒரு நல்ல வீட்டிற்கு பெயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
அதே போல வந்து பெண் சாபம் பெற்று திருமண தடை உள்ள அதிக ஆண்கள் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசானாலும் இன்னமும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா பெண் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். பென்சன். ம்.
அப்படிப்பட்ட ஆண்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, தேவிப்பட்டணம் அப்படின்றது வந்து ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிறது.
ம்.
இது வந்து கடற்கரை, கடற்கரையில அதாவது நீரிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கும்.
ம்.
இந்த இடத்திற்கு வந்து சென்று வருவது ரொம்ப நல்லது.
ம்.
இந்த இடத்திற்கு நம்ம போறதன் மூலம் எப்பேற்பட்ட அந்த திருமண தடையும் ஆண்களுக்கு வந்து தீரும். அன்னைக்கு ஆறு சுமங்கலி பெண்களுக்கு ஆறு புடவை, ஆறு மாங்கல்ய சரடு, ஆறு விதமான இனிப்பு, ஆறு அதாவது ஆறு விதமான ஸ்வீட் பாக்ஸ், இதை வந்து ஒரு ஆறு தாம்பூலத்தில் அழகாக அடுக்கி வைத்து ஆறு பெண்களுக்கு கொடுத்து ஆசிகள் பெற நாள்பட்ட திருமண தடை அப்படின்றது முழுமையாக நீங்குவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம். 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 நீங்கும்.
இந்த தேவிப்பட்டினம் அப்படின்னு நம்ம கணிச்சு பார்த்தோம்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா உள்ளே இறங்கிடுறாங்க.
ம்.
அந்த குளத்துக்குள்ளே இருக்கும் கடலுக்குள்ளே, அதை என்ன ஆகும்னா அப்படி இறங்கப்படாது.
ம். ம். ம்.
அதை சுற்றி நார்மலாக தான் நம்ம வரணும். அதுக்குன்னு எல்லாமே அமைத்திருக்கிறாங்களே தவிர அது உள்ளே இறங்கி இறங்கி நிறைய பேர் வழிபடுறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யக்கூடாது.
ம்.
அது மாதிரி போகிறவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்.
ம். ம்.
அது வழிபட்டதற்கு பிறகு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இந்த தை கிருத்திகையில் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாராவது நெடுநாள் பிரார்த்தனைகள், நெடுநாள் பிரார்த்தனைகள் அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் கஷ்டத்துல வந்து கடவுள்கிட்ட வேண்டிடுவாங்க வாய் விட்டு, அதுக்கப்புறம் அது நடந்ததுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்க, நிறைவேற்றுறதும் இல்லை.
ம். ம். அதை நிறைவேத்துறதும் இல்ல.
ஆனால் ஒரு வேண்டுதல் நிறை வைக்கிறோம்னா அது ஆறு மாசத்துக்குள்ள நிறைவேற்றிடணும்.
ம்.
அது அது ஆறு மாசத்துக்குள்ள நிறைவேற்றவில்லை என்றால் அது ஒரு கர்ம கடனாக மாறி நம் எட்டாம் பாவம் வலுவாயிடும்.
ம்.
அப்ப எதனால நமக்கு தடை வருது, எதனால நமக்கு பிரச்சனை வருதுன்னே நமக்கு என்ன பண்ணாதுன்னா தெரியாது.
தெரியாது.
அப்ப அதை நிறைவேற்றுகிற வரையிலும் நம்ம நடத்துகிற செயல்படுத்தணும்னு நினைக்கிறது நடக்காது.
ம்.
அதனால இந்த லாங் டேர்ம் பிரார்த்தனைலாம் வந்து கடவுள்கிட்ட என்ன ஆகாதுன்னா செல்லுபடி ஆகாது.
ஆகாது.
இப்படிப்பட்டவர்கள் கிருத்திகையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஹ் முருகப்பெருமானுக்கு சர்வாபிஷேகம், எல்லா விதமான பொருளாலும் அபிஷேகிப்பது அல்லது சிவனை அபிஷேகித்தால் அந்த பிரார்த்தனை கடன்கள் பூர்த்தியாகும்.
ம். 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 ம்.
அதனால அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
ம். ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்தீங்க. தை கிருத்திகை அன்று என்னென்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான தகவல் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் கிளாஸாகவும் நடக்க இருக்கு. அதே மாதிரி சென்னையில நேரடி வகுப்பாகவும் நடக்க இருக்கு. இதுல யாரெல்லாம் கலந்துக்கணும், வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாஸ்து வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.